இவ்விதமாகவே காணப்படுகிறது. இன்னும் ஒரு சிறப்பை நீங்கள் இந்த புத்தகத்திலே காண முடியும். வேதாகமத்தின் அமைப்பும் இந்த புத்தகத்தின் அமைப்பும் ஒன்று போல காணப்படுகிறது. இது நம் ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒன்று. எவ்விதத்திலே ஒன்று போல காணப்படுகிறது என்று கவனியுங்கள். வேதாகமத்திலே 66 புத்தகங்கள், ஏசாயா புத்தகத்திலே 66 அதிகாரங்கள், வேத புஸ்தகத்திலே 39 பழைய ஏற்பாட்டு புஸ்தகங்கள். இங்கே ஏசாயா புத்தகத்திலே 39 அதிகாரங்கள் பிரமாணங்களாகவும் தேவனுடைய அரசாட்சியை பற்றி கூறுகின்றனவாகவும் இருக்கின்றன. வேதாகமத்திலே 27 புதிய ஏற்பாட்டு புத்தகங்கள். ஏசாயா புஸ்தகத்திலே 27 அதிகாரங்கள் தேவனுடைய கிருபையை பற்றியும் தேவன் தரும் ரட்சிப்பை குறித்தும் சொல்லுகின்றன. புதிய ஏற்பாட்டிலே 66 இடங்களில் நேரடியாக ஏசாயாவின் வசனங்கள் மேற்கோளிட்டு காட்டப்பட்டுள்ளன. சில விளக்கங்களும் ஏசாயா புஸ்தகத்திலிருந்து புதிய ஏற்பாட்டிலே எடுத்து கையாளப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டு புத்தகங்களிலே 27இல் 20 புத்தகங்களில் இவ்விதமாக ஏசாயாவின் வசனங்கள் நேரடியாக சொல்லப்படுகின்றன. புதிய ஏற்பாடாகிய துணியில் ஏசாயாவின் வசனங்கள் ஒரு அழகான அதிக நிறமுள்ள வண்ண நூலைப் போல சேர்ந்து நெய்யப்பட்டு மிக வனப்புடன் காணப்படுகிறது. ஏசாயாவின் வசனங்கள் கவனத்தை கவருகிறதாகவும் எளிதில் வித்தியாசத்தை வெளிப்படுத்துகிறதாயும் அமைந்துள்ளது. புதிய ஏற்பாடாகிய பாறையை ஏசாயா புத்தகமாகிய சிறிய உளியை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் அழகுபட செதுக்கி அமைத்திருக்கிறார். புதிய ஏற்பாட்டில் அதிகமாக இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்படுகிற இடங்களில் ஏசாயாவின் வசனங்கள் அதை வலியுறுத்துகிறதாகவும் அவரை பற்றிய கருத்துக்களை விரிவுபடுத்துகிறதாயும் வருகின்றதை நீங்கள் பார்க்கலாம். ஏசாயா 36ஆம் அதிகாரம் முதல் 39ஆம் அதிகாரம் வரை உள்ள பகுதியிலே காணப்படுகிற வரலாற்று காட்சிகள் மிக சிறப்பானவை. இதில் உயர்ந்த தீர்க்க தரிசனங்களையும் வரலாற்று சான்றுகளையும் நாம் காண முடியும். இங்கே காணப்படுகிற மொழி நடையும் வித்தியாசமானது. பாடல் நடையிலே சொல்லப்படாமல் உரை நடையிலே சொல்லப்பட்டிருப்பது அழகானது. இந்த தீர்க்க தரிசன புத்தகத்தின் மூன்றாவதும் இறுதியான பகுதியாகிய 40 முதல் 66 வரை உள்ள அதிகாரங்கள் பாடல் நடையிலே சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இது புத்தகத்தின் முதலாவது பகுதிக்கு முற்றிலுமாக மாறுபட்ட செய்தியுடையதாயிருக்கிறது. முதல் பகுதியிலே நாம் தேவனுடைய நியாய தீர்ப்பை குறித்தும் தேவனுடைய நீதியான ஆளுகையை குறித்தும் பார்க்கிறோம். ஆனால் இந்த இறுதி பகுதியில் தேவனுடைய கிருபையை பற்றியும் துன்பத்திற்கு பின்பு தொடரும் மகிமையை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது.
இங்கே எல்லாமே கிருபையும் மகிமையும். இந்த பகுதியின் துவக்கமே என் ஜனத்தை ஆற்றுங்கள் என்று ஏசாயா 40ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து கூறப்பட்டிருக்கிறது. இந்த பகுதிதான் இன்னும் ஒரு ஏசாயா இருக்க வாய்ப்பிருக்கிறது என்று சொல்ல இந்த தாராள கொள்கையுடையோருக்கு சாதகமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த 40ஆம் அதிகாரம் முதல் கருத்து மாறுகிறது. இதிலிருந்து கிருபையையும் மகிமையும் பற்றி சொல்லப்படுகிறது. இதற்கு முந்தைய பகுதி வரை தேவனுடைய கோபத்தை பார்க்கிறோம். ஆகவே இந்த கருத்து வேறுபாட்டை காட்டி மற்றொரு ஏசாயா இதை எழுதியிருக்கலாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் கருத்து மாற்றத்திற்காக வேறொரு நபர் இதை எழுதியிருக்கலாம் என்று கூறுவது தவறான அணுகுமுறை. ஏனென்றால் ஒரு தீர்க்கதரிசி ஒரே கருத்தை தான் சொல்ல வேண்டும் என்பது அவசியமில்லை. கர்த்தர் கூறும் எந்த கருத்துக்களையும் அவர் கூறுவார். அது மட்டுமல்ல, கடந்த 2000 ஆண்டுகள் வரையில் இன்னொரு ஏசாயாவை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லப்படவில்லை என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். யோவான் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை பார்ப்பீர்களானால் இந்த பகுதி ஏசாயாதான் எழுதினார் என்பதற்கு அவர் சாட்சி சொல்வது போல் இருக்கும். நம்முடைய கர்த்தரும் ஏசாயாதான் இந்த பகுதியை எழுதினார் என்பதற்கு ஆதாரமாக லூக்கா 4ஆம் அதிகாரம் 17 முதல் 21 வரையுள்ள வசனங்களில் விளக்குகிறார். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்திலேயும் நாம் வாசிக்கிறது போல எத்தியோப்பிய மந்திரி 53ஆம் அதிகாரத்தை வாசித்துக் கொண்டிருந்த பொழுதுதான் பிலிப்புவினாலே இயேசு வண்டை கொண்டு வரப்படுகிறார். இவ்வாறு இவர்கள் கூறிய ஏசாயாவை பற்றி வசனங்களை கொண்டு ஒரு ஏசாயாவே உண்டு என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஒரே ஏசாயாவே.